அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சுவனம் செல்லக்கூடிய எளிமையான வழிகள், சுவனத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், எந்த அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற வரிசையில் முதலில் பாவங்களை தவிர்க்க வேண்டும். ஒரு மனிதன், ஒரு அடியான் பாவம் செய்துவிட்டால் நன்மையான காரியத்தின் பக்கம் அவனுக்கு ஆசை வருவது கிடையாது. ஒரு அடியான் பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டால் இறைவனுடைய நினைப்பு அவருக்கு வருவது கிடையாது. ஒரு அடியான் பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டால் மார்க்கத்துடைய சட்டங்கள் அவருடைய கண் முன்னால் இருந்தாலும் அதை பின்பற்ற தோணாது. ஆக ஒரு அடியான் பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டாலே இறைவனின் மீதான பயம், இறைவன் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் இல்லாமல் போய்விட்டாலே அவருடைய ஈமான் பலகீனமாகிவிடும். ஆக சுவனத்திற்கு நுழையக்கூடிய வாய்ப்புகள் குறைந்துவிடும். ஆக முதலில் நாம் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்றால் பாவங்களை தவிர்க்க வேண்டும். பாவத்தை தவிர்ப்பதிலிருந்து நாம் நன்மையான காரியங்களை ஆரம்பிக்க வேண்டும். ஆக பாவங்களிலே மிகப்பெரிய பாவம் என்று கூறப்படக்கூடிய கபாயிர்கள், பெரிய பாவங்கள், இந்த பாவங்கள் எல்லாம் செய்தால் நரகத்தை தவிர வேறு எந்த கூலியும் கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய பாவங்களை நம் வாழ்நாளில் ஒரு முறை கூட செய்துவிடக்கூடாது என்ற உறுதியோடும் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இஜ்தனிபு அஸ்-சபஉல் முபிகாத், ஏழு பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வமா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அந்த ஏழு பெரும் பாவங்கள் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கூறியது அஷ்ஷிர்கு பில்லாஹ், இறைவனை இணை வைத்தல், இறைவனை போல மற்றொன்றை ஒப்பிடுதல், இறைவனோடு மற்றொன்றை கம்பேர் பண்ணி பாக்குறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா இங்கிலீஷ்ல. ஆக இவரும் அவரும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மனுஷங்களை சொல்லிக்கலாம். ஆனா இறைவனும் இதுவும் சொல்லிட்டு ஒண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த விஷயத்திலையும் இறைவனை இணைக்க முடியாது. இறைவன் தனித்தவன், இறைவன் ஹாலிக், இறைவன் படைக்கக்கூடியவன், இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து ஆளக்கூடிய ஒரு மாலிக்காக இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனோடு இணை வைத்தல் மிகப்பெரிய பாவங்களில் முதலாவது பாவம் அஷ்ஷிர்கு பில்லாஹ், இறைவனுக்கு இணை வைத்தல். அதற்கடுத்து இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அஸ்ஸிஹர், சூனியம். சூனியம் வைத்தல் என்பது இறைவனுக்கு இணை வைத்தலுக்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய பாவமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்று ஏராளமான நபர்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நபர்களே தனக்கு பிடிக்காத விரோதிகளுக்கு, தன்னை மதிக்காத நபர்களுக்கு, தன்னுடைய ஆசைகளுக்கு இணங்காத மனிதர்களை சூனியம் மூலியமாக வசியம் செய்கிறார்கள். சூனியம் மூலியமாக அவர்களை நாசப்படுத்துகிறார்கள். சூனியம் மூலியமாக அவர்களை அழித்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆக அது தவறான வழி என்று நினைத்து பார்க்க மாட்டுகிறார்கள். தன்னுடைய சுயநலவாதின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது என்னன்னா, தன்னுடைய காரியம் முடிஞ்சா போதும், அது எப்படி அவன் என்னையே எதிர்த்துருவானா, அவன் அவனை என்ன பண்றான் பாரு என்று தனக்குள்ளாக இருக்கக்கூடிய ஷைத்தானை நெருப்பு மூட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கடைசியா போற எதுல தெரியுமா? செஹர், சூனியத்துல. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக கூற கூறிய பெரிய பாவம் என்னதுன்னு தெரியுமா? செஹர், சூனியம். மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கத்லுன் நஃப்ஸ் அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். எந்த ஒரு நீதியும் இல்லாம, எந்த ஒரு நியாயமும் இல்லாம, எந்த ஒரு பாவமும் அறியாத, எந்த ஒரு தண்டனைக்காகவும் இல்லாமல் இறைவனுடைய அடியானை கொலை செய்தல், ஒரு உயிரை கொலை செய்தல். ஒரு உயிரை கொலை செய்தல் என்பது இந்த உலகத்தையே கொலை செய்வதற்கு சமம் என்று ஆயத்தில் ஹதீஸ் எல்லாம் வந்திருக்கிறது. ஆக அந்த ரீதியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக கூறியது, ஒரு உயிரை, ஒரு நஃப்ஸை கொலை செய்வது பெரிய பாவங்களில் மூன்றாவது. நான்காவது அக்கலுர் ரிபா, வட்டியை உண்பது. இன்று ஏராளமான நபர்கள் வட்டினே தெரியாம நிறைய விஷயம் நமக்குள்ள பரவி இருக்கு. எது வட்டின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே மக்களுக்கு பல மாசம் ஆயிடுது, பல வருஷம் ஆயிடுது, இன்னும் வட்டி எதுனே தெரியல நிறைய பேருக்கு. இதுல வட்டியிலே பல பேர் இருக்கு. மீட்டர் வட்டி, கட்டு வட்டி, பிளைட் வட்டி, ஹெலிகாப்டர் வட்டி எல்லாம் வந்துரும் போல இருக்கு இன்னும். அப்படி பல வட்டிகள் மக்களுக்கு மத்தியிலே புழங்கி கொண்டிருக்கிறது. மக்கள் எப்படின்னா தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்கினா போதுன்ற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. அதாவது தேவைக்கு இருப்பதை தாண்டி மற்றவர்கள் இருக்கிறது, மற்றவர்களிடத்தில் இருக்கிறது, எனக்கும் அது வேண்டும் என்ற ஆசை மக்களுக்கு மத்தியில வந்துருச்சு. இப்ப என்னன்னா, ஒருத்தன் பக்கத்துல வீடு வாங்கினா அப்படின்னா அவெல்லாம் வீடு வாங்கிட்டா நம்மளும் வீடு வாங்குவோம்னு சொல்லிட்டு கடன் வாங்குவாங்க. எதுல கடன் வாங்குறாங்க? பேங்க்ல போய் கடன் வாங்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவான், நோ காஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் பேங்க்கார, எங்களுடைய சேவிங்ஸுக்காக நாங்க என்ன பண்ணுவோம்னா மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் தான் சார் பிடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வட்டியில சேரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி அதை இன்ட்ரெஸ்ட்ல போடுவாங்க. ஆக வட்டி எதுல வருதுன்னே நமக்கு தெரியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள், ஒரு காலம் வரும், அப்பொழுது நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் வட்டி நிச்சயமாக கலந்துவிடும், ஏதாவது ஒரு ரீதியிலே வட்டி உங்களிடத்தில் கலந்துவிடும் என்று நாயகம் அன்றே கூறினார்கள். இந்த காலம் வந்து விட்டது, மறுமையுடைய நெருக்கத்தில் நாம் இருக்கிறோம். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நான்காவது பெரிய பாவம் அக்கலுர் ரிபா, வட்டியை உண்பது. ஐந்தாவது அக்கலுல் மாலுல் யதீம், அனாதைகளுடைய உணவை அபகரிப்பது, அனாதைகளுடைய பொருளை அலிச்சாட்டியமான ரீதியில் அவர்களிடத்திலிருந்து அடித்து பிடுங்குவது. இது பெரிய பாவங்களில் ஐந்தாவது. ஆறாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபதவல்லி யௌம அஸ்ஸஹ்ஃப். போர்க்களத்துல போயிட்டு எதிரிங்களை பார்த்துட்டு முதுக காமிச்சிட்டு ஓ- ஓடுறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல முனாஃபிக்குகள் எதிரி டீமுக்கு சப்போர்ட்டா. முனாஃபிக்னா யாருன்னா, இங்க ரசூல்லா நான் உங்களுக்காக வந்துருவேன், எது பண்ணாலும் பண்ணிடுவேன், போர் செய்வேன், கொலை செய்வேன், இஸ்லாத் தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அங்க போனா அட அவர் கிடக்குறாருப்பா நான் பாத்துக்கிறேன், நீ வா, நான் சும்மா உங்களை கிண்டல் பண்றதுக்காக தான் அங்க இருக்கிறேன். ஆயத்திலே அல்லாஹ் தஆலா அந்த அஹ், பக்கராவுடைய இரண்டாவது சஃபாவுடைய கடைசியில இப்படி வாசகம் வருது. அவங்க என்ன பண்ணுவாங்களா, முஸ்லிம்களை பார்த்தா நாங்கெல்லாம் உங்க கூட தான் இருக்கோம், இன்னா மழக்கும் நாங்கெல்லாம் உங்களோட தான் இருக்கோம். அதுவே அவங்க காஃபியர் கிட்ட திருப்பி போயிட்டாங்கன்னா காஃபியர் கிட்ட சொல்லுவாங்களாம், அவங்க கூட தான் இருக்கோம்னு சொல்லிட்டு நாங்க அவங்களே கலாய்ச்சிட்டு இருக்கோம், ஆனா அவங்களுக்கு அது தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களாம். இறைவன் சொல்றான், இறைவன் கூறி அவர்கள் எல்லாம் என்னை கிளை க- கலாய்க்கிறார்கள், என்னை கேலி செய்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களை அவரே கேலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நாயகத்தோடு போர்க்களத்திற்கு வந்தால் இப்படி முதுகை காட்டி ஓடுவார்கள். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவதாக கூறியது ஃபதவல்லி யௌம ஸஹ்ஃப். அடுத்து ஏழாவது ஒன்று, இறுதியான பெரிய பாவம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இறுதி ஏழாவது பெரிய பாவம்னா கதுஃபுல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத். ஒரு பத்தினியான பெண்ணை, ஒரு தூய்மையான பெண்ணை இட்டு கட்டுவது. ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணை பல விதமா கேவலமா பேசி, பல ஆண்களோடு சேர்த்து வச்சு பேசி அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சிதைக்கிறது. நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பல பேர்கிட்ட இருந்து அரசல் புரசலா நமக்கு விஷயம் காதுக்கு வரும். எப்பவுமே ஒரு விஷயம் வந்துச்சுன்னா பையின்னுவாங்க, தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தாம ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடாது, அது பெரிய பாவம். அது முதல்ல அப்படிப்பட்ட ஒரு தெளிவில்லாமல் ஒருவரை பற்றி இன்னொரு இடத்தில் இட்டு கட்டுவது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஏழு பெரிய பாவங்களில் ஏழாவது பெரிய பாவம் ஒரு பத்தினியான பெண்ணை இட்டு கட்டுவது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழு தலைப்புகளில் நாளை முதல் ஒவ்வொரு தலைப்புகளாக ஒவ்வொரு தலைப்புகளின் தெளிவான விளக்கங்களோடு நம்முடைய பயான்கள் அமைய இருக்கிறது. எனவே வல்லோன் அல்லாஹ் நம்முடைய அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல சவாபை அளிப்பானாக. இன்னும் இந்த காணொளியின் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய மனதை எல்லாம் மாற்றி அருள் புரிவானாக. இன்னும் நாம் இதில் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் அல்லாஹு தாலா அதை மன்னித்து நம்முடைய முழு முயற்சியையும் அங்கீகரித்து நமக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்து அருள் புரிவானாக. இன்னும் நாம் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே நுழைவதற்கான நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.